அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இப்போ கணவன் மனைவி உறவில் கருத்தொற்றுமை வர போகிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் இணைய இணைக்கப்படுறாங்க. இணைக்கப்படும் போது ரெண்டு பேரும் இரண்டு கணவன் மனைவி இரண்டு பேரும் இரண்டு வேறுபட்ட இடங்களில் வளர்ந்தவங்க, வேறு சூழ்நிலை வளர்ந்தவங்க. அப்போ ரெண்டு பேருடைய எய்ம் வந்து ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து ஒரு மனைவி இருக்க, ஒரு பெண் இருக்கான்னா தன்னுடைய கணவனை கற்பனை பண்ணி பார்க்குறது தவறு இல்லை. ஒரு கணவனை கற்பனை பண்ணி வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. அது மாதிரி ஒரு ஆணும் தனக்கான ஒரு மனைவியை கற்பனை பண்ணி வச்சுருக்கிறது இயற்கையான ஒரு விஷயம் தானே, தவறு தவறு இல்லை. ஆனால் கற்பனை பண்ணி வச்சாங்க இல்லையா? ஆனால் ஒரு பெரிய உண்மை என்னென்னா, யாருக்குமே கற்பனை கணவன் கிடைக்க மாட்டான், யாருக்குமே கற்பனை மனைவியும் கிடைக்காது.
கிடைக்க மாட்டேன்.
என்ன காரணம்? ரெண்டு பேரும் இரண்டு வெவ்வேறு சூழ்நிலை வாழ்கிறவங்க. கற்பனை வந்து அவங்களுடைய கேரக்டர் மட்டும் தான் கற்பனை பண்ணுவாங்க, அவங்க இஷ்டத்தை தான் கற்பனை பண்ணுவாங்க. ஒத்த இயல்பு இருந்தால் கற்பனை ஒரே மாதிரி இருக்கும். ஒ ஒத்த இயல்புலேயும் கற்பனை மாறி போயிடும். ஒரே இடத்துல ஒரே வச்சா கூட கற்பனை மாறிடும். வெவ்வேறு திசையில் வெவ்வேறு மார்க்கத்தில் வெவ்வேறு குடும்பத்தில் பிறந்து ஒத்த இணையிலும் போது ஒரு கற்பனை கணவன் வந்து கிடைக்கணுங்கிறது கிடைக்காது. அது மாதிரி கற்பனை மனைவியும் கிடைக்காது. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து வாழ்க்கை நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது? கற்பனை ம கணவன் இல்லை, கற்பனை மனைவியும் இல்லை, என்ன பண்ணுறது? என்ன செய்யணும்னா முடிஞ்ச வரை கற்பனை கணவனை மாற்றணும். கிடைச்ச கணவனை கற்பனை கணவன் மாதிரி மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம், அப்படிதானே? அதே மாதிரி மனைவியும் கற்பனை மாதிரி இப்படிலாம் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி சாரி கட்டலாம், இந்த மாதிரி சமையல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சப்போர்ட்டாக பேசி கொண்டு வரலாம். அது மாதிரி கணவனையும் இந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கும், அந்த மாதிரி செய்யலாம் பேசிக்கலாம். முடிஞ்சதும் ட்ரை தான் பண்ணலாம், அதை மாற்ற முடியாது. என்ன காரணம்? கேரக்டர் சேஞ்சுங்கிறது அவங்களா மாற்றினா உண்டு. ஒரு இயல்பில் மாற்றம் நிகழ்த்தினா அது இன்னொருத்தரால் முடியவே முடியாது. அவங்களா தான் மாற்றிக்கணும். அவங்களா பண்ணி தான் கரெக்ஷன் பண்ணி இன்னொருத்தராக பண்ணவே முடியாது. அதனால் அவங்க சே உங்களுடைய அணுகுமுறையில் அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிட்டால் நல்லது. சேஞ்ச் பண்ண முடியலைன்னு வச்சுங்களேன், கற்பனை கணவனை மாற்றிடணும். கிடைச்ச கணவனை கற்பனை பண்ண ஆரம்பிச்சிடணும்.
உண்மைதாங்க, உண்மைதாங்க ஐயா.
புரியுதா? கிடைச்ச கணவன் மாதிரி கற்பனையை மாற்று. கற்பனைக்கு ஏற்ப கணவன் கிடைக்கலன்னா கிடைச்ச கணக்கு மாதிரி கற்பனையை மாற்று. என்ன தப்பா அது?
இல்லைங்க.
கற்பனையை மாற்று, வேறு என்ன பண்ணுறது? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பார். முடிஞ்சவனும் அப்பயும் கற்பனை மாற்றினா கற்பனை கணவன் அப்படியே இருக்கட்டும் ஓரமாகவே இருந்தாலும் நீ ட்ரை பண்ணிப்பார். இப்படி வந்து ஒருத்தர் ரெண்டு பேரும் பேசியே சொல்லலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் உண்மையை சொல்லிகிட்டே சொல்லலாம். நான் இந்த மாதிரி கற்பனை பண்ணேன், ஆனால் கிடைக்காது, யாரும் கிடைக்காதுன்னு சொல்லி தெரியும்.
உனக்கும் கிடைக்காதுன்னு தெரியாது. நம்ம என்ன பண்ண சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் நான் என்ன செய்யணும்னு சொல்லு, நான் என்ன மாற்றிக்கிறேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லு, நான் என்ன மாற்றிக்கிறேன். உனக்கு என்ன பிடிக்கும்னு நீ சொல்லு, நான் மாற்றிக்கிறேன். எனக்கு பிடிக்கும் நீ மாற்றிக்கிறேன். ட்ரை பண்ணுவோம், இல்லைன்னா இருக்கிறத வச்சு வாழ்ந்து தள்ளுவோம் அப்படின்னு ஒரு நிலைக்கு வந்தாக்கா குடும்பத்தில் பிரச்சனை வராது. கரெக்டா? சரியா?
உண்மைதாங்க.
இது ஒரு ரூல். இன்னொரு ரூல், அடுத்த ரூல். ரெண்டு ரூலாக சொல்லிட்டு இருக்கேன். கரெக்டாக? அதில் நிறைய ரூல் இருக்குது புக்கில்.
ஆமாங்க.
ரெண்டு ரூல் தானே, டைம் இருக்காது. ரெண்டு ரூல். ரெண்டாவது ரூலு, எல்லாருமே எல்லா பெண்களுமே இரண்டு கணவனோடு வாழ்கிறார்கள். எல்லா பெ ஆண்களுமே இரண்டு மனைவியோடு வாழ்கிறார்கள். இது என்ன வித்தியாசம்?
ஆமாங்கய்யா, புதுசாக புதுசாக இருக்குங்க.
இரண்டு கணவனோடு வாழ்கிறார்கள், இரண்டு மனைவி. அதுதான் பெரிய தப்பு. என்ன ரெண்டு மனைவி ரெண்டு கணவன்னாக்கா, ஒரு கணவனுக்கு மனைவி வேண்டப்பட்ட மனைவியாகவும் இருக்கிறா, வேண்டப்படாத மனைவியாகவும் இருக்கா. இப்போ ரெண்டாச்சா இல்லையா?
ஆமாங்க.
ஒரு மனைவி தான்.
வந்துருச்சுங்க.
ஒரு நேரத்தில் வேண்டப்பட்ட மனைவியாக இருக்கிறா, ஒரு நேரத்தில் வேண்டப்படாத மனைவியாக இருக்கா.
வேண்டப்படாது.
அது மாதிரி கணவனும் ஒரு நேரத்தில் வேண்டப்பட்ட கணவனாக இருக்கான், ஒரு நேரத்தில் வேண்டப்படாத கணவனாக இருக்கான். கரெக்டா? இப்போ இதுக்கு சிக்கலுக்கு என்ன பண்ணுறது? இல்லை, வேண்டப்பட்ட கணவன் மட்டும் இருக்கணும், மனைவிக்கு வேண்டப்பட்ட கணவன் இருக்கணும், கணவனுக்கு வேண்டப்பட்ட மனைவி மட்டும் இருக்கணும், வேண்டப்படாத க மனைவி போயிடணும், வேண்டப்படாத கணவனும் விவாகரத்து பண்ணணும். என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், வேண்டாத மனைவி வந்துட்டா, வேண்டாத மனைவி வந்துட்டா, வேண்டாத மனைவி வந்துட்டா. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, வேண்டாத மனைவி வந்துட்டா, வேண்டப்பட்ட மனைவி இருந்தால அவளை கொண்டாந்து நிறுத்திடணும். நமக்காக என்ன தியாகம் பண்ணா, நம்ம குழந்தைய வளர்த்தா, நம்ம எவ்வளோ கஷ்டங்கள் பட்டா, என்னமோ ஏதோ ஒரு சூழ்நிலை இப்படி இது நமக்கு பிடிக்க மாட்டேன், பிடிக்காத எல்லாம் பண்ணிக்கிட்டு கிடக்கிறா. இப்படி வேண்டாத மனைவி வரும் பொழுது வேண்டப்பட்ட மனைவியை கொண்டாந்து வச்சுனே இல்லை, அதுக்காக இவளை மன்னிச்சிருங்க. அதான் விளங்குதா?
புரியுது.
அதே மாதிரி கணவன் வரும் பொழுது, வேண்டாத கணவன் வரும்பொழுது உனக்காக ஒரு ஒரு ரிஸ்க் எடுத்துருக்க மாட்டாரா? ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுக்க மாட்டாரா? என்ன ரிஸ்க் எடுத்தார், என்னம்மா பண்ணாருங்கிறத நினச்சி நம்ம பிள்ளைங்க அலையிற பையன் எங்கே நம்ம விட்டு எங்கே போகிறாரு, அந்த வீட்டுக்கு தான் வராரு. ஏதோ தப்பு தண்டா ஏதாவது தண்ணி கிண்ணி அடித்தா கூட தனக்குன்னு பிள்ளைங்கன்னு வந்தார், நாளைக்கு அவர் இனிஷியல் போட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு பாவம் அப்படின்னு வேண்டாத கணவன் வரும்போது அவர் உனக்கு வேண்டப்பட்ட நிலையை நினச்சி பார்த்து அதை கொஞ்சம் மன்னிச்சிட்டின்னா வேண்டாத மனைவியும் வேண்டாத கணவனும் விவாகரத்து ஆகிவிடுவார்கள். வேண்டப்பட்ட மனைவியும் வேண்டப்பட்ட கணவனும் குடும்பம் நடத்துவார்கள். அது விளங்குதா?
புரியுதுங்க.
இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பாயிண்ட் எழுதியிருக்கிறேன். ஒரு அதுதான் அந்த புக்கு. எந்த புக்கு?
இல்ல.
க இல்லற இனிய இல்லறத்திற்குன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கோம். அந்த புத்தகத்தை வரையினா யார் ஒருத்தர் நம்ம சபையை சேர்ந்தவர், அவருக்கு ஒரே பையன் கல்யாணம் பண்ணார். அவர் தான் அந்த புத்தகம் போட்டார். ஏன் இந்த மாதிரி ஏதாவது விஷயம் சொல்லுங்க, நான் வாட்டி சொல்லிகிட்டே இருந்தேன். ஏன் இவ்வளோ போட முடியாது, நிறைய போடுறத போட்டுக்க அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை தொகுத்து அவர் நல்ல ஒரு ஒரு பெரிய புஸ்தகம், முப்பத்தஞ்சு ரூபாய் என்னமோ வேல்யூ போட்டுன்னு. அந்த புஸ்தகம் ஆயிரம் காப்பி போட்டு இந்த இது கொடுப்பாங்களே கல்யாணத்தில் பை கொடுப்பாங்களே தேங்காய் போட்டு, அதில் போட்டு எல்லாருக்கும் புஸ்தகம் ஃப்ரீயாக கொடுத்துட்டு எனக்கு ஐம்பது புக்கு கொடுத்தாரு.
தாம்பூல பை.
ஐம்பது புக்கு எங்கே நிற்குமா? அது போயிடுச்சு, யார்கிட்டயே இருக்குது, யார்கிட்டயும் இல்லை, யார்கிட்டயே ஒரே ஒரு புஸ்தகம் இருக்குது, அவ்வளோதான். அதனால் இந்த புத்தகம் வெளியிட்டிருக்கோம். இந்த பத்து புத்தகம் வெளியிட்டிருக்கிறோம். இன்னும் இப்பொழுது அடுத்தபடியாக பத்து புத்தகம் ரெடி ஆகிட்டு இருக்குது, விரைவில் வரும் நினைக்கிறேன். எல்லோரும் உங்கள் அதாவது முடிந்தவரை இறைப்பணி செய்வோம். நீங்கள்லாம் பகிர்ந்து கொண்டு எல்லோரும் இந்த இந்த வழக்கத்து புத்தகம்லாம் வந்து லாபமே வச்சு விற்கலை, அடக்க விலை மட்டும்தான். அது என்ன செலவாச்சோ அந்த விலை எதுக்குன்னா மறுபடியும் புத்தகம் வெளியிடறதுக்காக விலையை போட்டு விற்பனை பண்ணுறோம். நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த சாய் தர்மா வீடியோ அவங்க மூலியமாக தொடர்பு கொண்டு நீங்கள் கொண்டு புத்தகங்களை பெறலாம். வாழ்த்துக்கள்.
நம்.